அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட தம்பி என்னோட தம்பின்னு சொல்லி சொன்னாரு. அரசியல் ஆரம்பிச்ச பிறகு கொள்கை என்ன, கோட்பாடு சொல்றாரு. அவரோட கொள்கை கோட்பாடு ஃபர்ஸ்ட் அவர் சொல்ல சொல்லுங்க. அதாவது சட்டமன்ற சதர, பாராளுமன்ற பதற, தளபதி விஜய் அண்ணன் என்னோட அண்ணன் இல்லை, எங்களோட அண்ணன் வராரு. 2026 ஜெயிப்பாரு. சரி அண்ணா, 2026 எலெக்ஷன் நாங்கள் தான், 2020 கலெக்ஷன் நாங்கள் தான், வெற்றி நிச்சயம். எல்லாம் பையன் ஆளுங்கட்சிக்குள்ள பையன். வெளியே 300 கோடி மாசம் ஒரு படத்துக்கு 300 கோடிண்ணே. அவரை விட்டுட்டு வர்ற மக்கள் நல்லா செய்து தான் வர்றானே. எல்லாம் என்ன பண்றாங்க, ஊழல் பண்றாரு, ஊழல் பண்றாரு, சம்பாதிக்க வரன்றாரு. சம்பாதிக்கலாம் அவருக்கு வரவே தேவைண்ணே. அவருக்கு உள்ள பணத்தை வச்சு செல்வாக்க வரலாண்ணே. மக்களுக்காக சேவை செய்ய வர்றாரு. எங்க அண்ணனை பார்த்து எல்லாருக்கும் பயனே. இதானே உண்மைண்ணே. டிவிக்கே 2020 ஆட்சி பெறுண்ணே.
உதயநிதி ஸ்டாலினாவது பிரச்சாரம் போறாரு.
இல்லை, ஒன்று ஒன்று சொல்லிடுறேன். எல்லாருமே எங்கள் தலைவர் எங்கள் அண்ணனை பார்த்து கூத்தாடி கூத்தாடின்றாங்க. அண்ணன் தேமுதிக தலைவரும் கூத்தாடி தான், மு.க. ஸ்டாலின் அவரும் கூத்தாடி தான், நம்ம ஜெயலலிதா அம்மாவும் கூத்தாடி தான், எல்லாருமே கூத்தாடி. நாம் தமிழ் சீமா சொல்றாரு கூத்தாடி கூத்தாடி, அவரே கூத்தாடி தானே. எல்லாம் கூத்தாடி தான் நம்ம மக்கள் வந்தார். எம்ஜிஆர் அவரும் கூத்தாடி தான். அதாவது கூத்தாடின்றது கெட்ட வார்த்தை இல்லைங்க, மாநாட்டில் சொன்னதான் உண்மைதான். அதாவது மக்கள் நல்லது செய்ய வந்தால் கூத்தாடின்னு இல்லைண்ணே, எப்படி வேணால் செய்யலண்ணே. எங்கள் அண்ணன் செய்வாருண்ணே, நல்லது செய்வார், நாங்கள் நம்புறோண்ணே.